அன்றைக்கு கழகத்தின் பொருளாளராக இருந்த அண்ணன் OPS அவர்களை முன்வைத்துத்தான், இன்னும் சொல்ல போனால் அந்த கவசத்தை எப்படி வடிவமைக்க வேண்டும் என்று, எவ்வளவு கிலோல அதை வடிவமைக்க வேண்டும் என்ற கலந்த ஆலோசனைகள் அனைத்துமையும் அம்மா செய்தது நம்பிக்கைக்குரியவராக அம்மா என்றைக்கும் வைத்திருந்த அண்ணன் OPS அவர்கள் மட்டும்தான். இன்றைக்கு எடப்பாடி பேசுகிறார். இந்த கவசம் கொடுக்கிற போது அவர் கண்ணு கட்டிய தூரத்தில் கூட நீங்கள் அவரை பார்த்திருக்க முடியாது. எங்கேயோ இருந்த ஒருவருக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பு, யானை மாலை போட்ட கதையா, அவருக்கு கிடைத்த அதிர்ஷ்டத்தை பயன்படுத்தி கொண்டு அரசியல் அபகரிப்பை செய்யக்கூடிய அவர் குரு பூஜையிலும் கொண்டு வந்து அரசியலை செய்து தென்மாவட்ட மக்களுடைய ஏகோபித்த எண்ணங்களுக்கு மாறாக குழப்பத்தையும் அவசியமற்ற பிரச்சனைகளையும் உருவாக்க பார்க்கிறார்கள். அது நடக்காது. தங்க கவசத்தை செப்பு கலக்காத சொக்க தங்கமாம் எங்கள் அண்ணன் OPS உடைய திருக்கரத்தில் தந்து அந்த ஆன்மீக சித்தருடைய கரத்தில் கொண்டு போய் பசும்பொன்னிலே அணிவித்து எப்போதும் போல ஜே ஜேனு தென்பாண்டி மண்டலத்தை பொறுத்தவரை குருபூஜை என்பது ஒரு வகை கும்பமேளா. கோடான கோடி மக்கள் வந்து முடிகாணிக்கை இடுவார்கள். கோடான கோடி மக்கள் வந்து வணங்கி செல்லக்கூடிய இயக்கம். படுக்கிற பாயத்தான் தெரியும், பஞ்சனையை தெரியாது. மக்களைத்தான் தெரியும், மந்திரிகளை தெரியாது. விவசாயம் தான் தெரியும், வியாபாரம் தெரியாது என்று சொன்ன பசும்பொன் தேவர், இறைவனுக்கு பங்காளி எத்தனை பேர் இருந்தாலும் முருகனுக்கு பங்காளி முத்துராமலிங்க தேவர் என்று சொன்னார்கள். அவர் ஆயுள் காலத்தில் வாழுகிற காலம் வரை துரோகம் என்ற சொல்லை விரும்பாதவர். அப்படிப்பட்ட நிலையில் கவசத்தை அண்ணன் OPS உடைய கரங்கள் கொண்டு வந்தால்தான் அந்த திருமகனுடைய அந்த தேவருடைய ஆன்மாவும் ஏற்றுக்கொள்ளும் என்பதை இப்பகுதி மக்கள் எல்லாம் அறிவார்கள்.